சசிரா சசி ஓ சாப்பிட்டாச்சுங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க?
ஜுரம் கணிதா.
ஜுரம் தாங்க பிள்ளைக்கு, அது வாங்கி கொடுத்துடலாம். சூப்பர்.
ஏ அழுதே சாதிச்சு பண்ணாங்க.
அப்படியா?
கணிதா பாதி மாத்திரை இருக்குல்ல,
லைக் டன் தேவதிமா, thank you.
மாத்திரை கொடுத்துரு பிள்ளைக்கு.
பேரஸ்டமால் மாத்திரம் இல்லை, பாப்பா கொடுத்துட்டு night. Thank you Sasiraj bro, thank you. எப்படி இருக்கீங்க?
ஒரு அட் ஒரு அட்டை மாதிரி களி.
நல்லா இருக்கீங்களா? அது எப்போ காலி. பூமிநாதன் ப்ரோ, நீங்கள் எந்த எந்த மாவட்டத்தில் இருக்கீங்க? எந்த ஊரில் இருக்கீங்க? வெளிநாட்டில் இருக்கீங்களா? சசி சசிராஜ் ப்ரோ, நீங்கள் எந்த ஊர்?
ஆ அங்கே
இந்த ஞாயிற்றுல வெளில கூட்டு சாய்ச்சாங்களா, கதவு பிடிச்சிட்டு கீழே லாகுக்குள்ள பிடிச்சிட்டு.
ம்
தெய்வமே இலக்கியம். நான் திருச்சி சிஸ்டர், திருச்சி.
போ, இப்போ கடையில் போகிறதுக்கு வாங்கி தரேன்.
பயணிஸ் அப்படியா?
அம்மா சொல்லுவாங்க.
ஓகே ஓகே, திருச்சி தானே ப்ரோ? ஓகே, நான் திருவாரூர் மாவட்டம் ப்ரோ.
பிரகா சீக்கிரத்துறா.
என்னடா ஃபீவர் தான் உனக்கு வந்துடுச்சு, போ. வாங்கி தர சொல்கிறேன், நீ அழுவாத போ, நான் வாங்கி தர சொல்கிறேன். இப்பயே யார் இப்பயே ஆர்டர் பண்ணி வராது போ, வாங்கி தர சொல்கிறேன். ஃபைனலைஸ் பண்ணு. ஹாய் ராமசாமி ஆயா, எந்த ஊர் தாத்தா? நான் திருவாரூர் மாவட்டம் தாத்தா. நீங்கள் எப்படி இருக்கீங்க தாத்தா? நல்லா இருக்கீங்களா? எப்போ கம்பெனி ஒர்க் கரெக்டாக இருக்கேன். ஓ அப்படியா? Okay okay Boomathi bro. Trichy K K Nagar, Trichy K K நகருங்களா? Okay okay. என்ன சாப்பிட்டீங்க Boopathi bro? Sorry Boominathan bro, என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் உறவுகளே, welcome to my channel. வாங்க பேசலாம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க? டுடே யார் யார் வீட்டிலலாம் சிக்கன்? எங்கள் வீட்டில் சிக்கன், வாங்க சாப்பிடலாம். ராமசாமி தாத்தா நல்லா இருக்கீங்களா தாத்தா? ஹாய் சிஸ்டர், வாங்க சிஸ்டர், சாப்பிட்டாச்சிங்களா? என்ன அக்கா லேட்? தம்பி மாமாவுக்கு சாப்பாடு கொடுத்தேன்னா பிள்ளைங்களாம் லேட் லேட்டாக வந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கு பிறகு தான் தம்பி லைவ் போடுற மாதிரி ஆயிடுச்சு. சாப்பிட்டீங்களா மணி தம்பி? Yes, okay okay Boomi bro. வணக்கம் வணக்கம் சிஸ்டர், வணக்கம் சிஸ்டர். என்னடா ஃபிஷ், ஓ லஞ்சு ஃபிஷ் சாப்பிட்டீங்களா? Okay okay bro. தெய்வமே வணக்கம். தெய்வமே வணக்கமா?
தெய்வமே வாங்க தெய்வமே, எனக்கு தெரியல மறந்துட்டு. என்ன அக்கா லைக் எழுதி வச்சிருக்கீங்க? மனசு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கு தம்பி. அக்கா ஹாய் சின்ன பொண்ணா வணக்கம். என்ன தம்பி பண்ணுறது? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க சிஸ்டர்? நானா ப்ரோ சிக்கன் குழம்பு ப்ரோ. இன்னைக்கு நம்ம வீட்டில் சிக்கன் குழம்பு. சுசிராஜ் தெய்வமே அப்படிங்கிறாங்க நம்ம கலை சிஸ்டர். சிஸ்டர் சாப்பிட்டாச்சிங்களா? ஏங்க கிரி ஃபோன் பண்ணுங்க.
ஏன்?
என்ன கஷ்டம் சிஸ்டர்? கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்வேன் பூமி ப்ரோ, கண்டிப்பாக சொல்கிறேன். எனக்கு தான் மனசு கஷ்டமாக இருக்கா அக்கா, என்ன பண்ணுறது? சாப்பாடு நல்லா தூங்கிட்டு சாப்பிட்டு நல்லா தூங்கிட்டு அது ஒன்றுமே சொல்கிற மாதிரி இல்லை தம்பி. ஏதோ சூழ்நிலை போயிட்டு இருக்கு, அவ்வளோதான். கடவுள் ஒருத்தர் இருந்தால் வந்து இருக்கிறவங்கள எந்த மாதிரி இருக்கிறவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாது. அது எனக்கு தெரிஞ்சது அது மட்டும் தான்.
அம்மா.
மேலும் மேலும் இந்த மாதிரி உள்ளவங்கள தான் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறான். நல்லா இருக்கிறவங்கள யாருமே கஷ்டப்படுத்துறதே இல்லை.
அக்கா தெருவுக்கு
ஹாய் செல்வராஜ் ப்ரோ வாங்க. ஹாய் ஹாய் மதனியா.
அப்பா அப்பா
ஆஹா ஆஹா அருமை அருமை, வாங்க வணக்கம்.
அப்பா அம்மா.
சாப்பிட்டாச்சா மதினி? சாப்பிட்டேன்ப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? பாப்பா போயிடுச்சுங்க வீட்டுக்கு. தெரியல என்னன்னு பாருங்க. கலை சிஸ்டர் இருக்கீங்களா? இருக்கிறதோட செத்துடலாம். உயிர்.